ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் எவைகள் என்று நீதிமொழிகள் புத்தகத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்ற சில வசனங்களை நாம் பார்க்கலாம். முதலாவது, அபத்தம் பேசும் பொய் சாட்சி. இது கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். நீதிமொழிகள் 6 அதிகாரம் 19வது வசனம். ரெண்டாவது, துன்மார்க்கனுடைய வழிகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். இது நீதிமொழிகள் 15 வசனம் 9. மூன்றாவது, கள்ளத்தராசு, இது கர்த்தருக்கு அருவருப்பானவை. நீதிமொழிகள் 11 வசனம் 1. நான்காவது, துன்மார்க்கனுடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். இது நீதிமொழிகள் 15 வசனம் 26. ஐந்தாவது, துன்மார்க்கனை நீதிமானாக்கிறவனும் நீதிமானை குற்றவாளியாக்குகிறவனும் அருவருப்பானவன். இது நீதிமொழிகள் 17 அதிகாரம் வசனம் 15. ஆறாவது, மனம் மேட்டிமை உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். நீதிமொழிகள் 16 வசனம் 5. ஏழாவது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். இது நீதிமொழிகள் 28 அதிகாரம் வசனம் 9 சொல்லப்படுகிறது. இந்த கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள் நம்மிடத்தில் உண்டோ என்று நாம் சிந்தித்து பார்த்து, இந்த வேத வசனங்களை படித்து சிந்தித்து செயல்பட்டு ஆண்டவருக்கு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ நாம் ஜெபிப்போம். நாம் அதை பழகுவோம். பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ பழகுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.